பிரித்தானியாவில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் தங்களது மின்சார கட்டணத்தில் நூற்று ஐம்பது பவுண்டுகள் தள்ளுபடி பெறுவதற்கான விண்ணப்ப காலக்கெடு இன்னும் இரண்டு வாரங்களில் முடிவடைய உள்ளது. வார்ம் ஹோம் டிஸ்கவுண்ட் எனப்படும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுள்ளவர்கள் உடனடியாக செயல்படுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். குளிர்காலத்தில் அதிகரிக்கும் மின்சார மற்றும் எரிவாயு செலவுகளை சமாளிக்க ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த பணம் நேரடியாக பயனாளிகளின் கைகளுக்கு வழங்கப்படாது. மாறாக அவர்களது மின்சார கட்டண கணக்கில் இருந்து தள்ளுபடி செய்யப்படும் அல்லது ப்ரீபெய்ட் மீட்டராக இருந்தால் வவுச்சராக வழங்கப்படும். பொதுவாக ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் இந்த சலுகையை பெற தகுதியுடையவர்கள். பெரும்பாலான தகுதியுள்ள நபர்களுக்கு அரசு ஏற்கனவே கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருக்கும். எனினும் கடிதம் கிடைக்காதவர்கள் அல்லது தாங்கள் தகுதியுடையவர்களா என்பதில் சந்தேகம் உள்ளவர்கள் உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும். பிப்ரவரி மாத இறுதிக்குள் இதற்கான விண்ணப்பங்கள் மற்றும் சரிபார்ப்புகள் முடிக்கப்பட வேண்டும் என்பதால் இன்னும் பதினான்கு நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த காலக்கெடுவிற்கு பிறகு வரும் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதனால் பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை தவறவிட வேண்டாம் என தன்னார்வ அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. இந்த திட்டத்தை பெற தகுதியுள்ளீர்களா என்பதனை அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள வார்ம் ஹோம் டிஸ்கவுண்ட் பக்கத்திற்கு சென்று சில நிமிடங்களில் சரிபார்க்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.